ஐயா வணக்கம் ஐயா. மீன் பிடிக்கிறீங்களா? நல்லா பெரிய பெரிய மீனால மாட்டுது. காலையிலே வலை போட்டிங்களா ஐயா?
போட்டு இப்போ கரையை ரெண்டெல்லாம் முள்
ஆ,
நாக்கும் தான் பாயுது.
காலையில் எத்தனை மணிக்கு போட்டீங்க வலை?
போட்டும்போது
ஆ, பார்த்து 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 பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க. காட்டுங்க பாப்பா, காட்டுங்க. நல்லா முரட்டு மீனாக எல்லாம் இருக்கு.
வாங்குறீங்களா?
என்னய்யா விலைக்கா, விற்பனைக்கா, வீட்டுக்கா?
வாங்குறீங்களா? குழம்புக்கு போய் தனி மணி குடிச்சது பாரு.
டெய்லி வருவீங்களாயா?
இல்லை, நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. நீ தான் வந்தேன்.
ஆ, கெண்டை மீனா இது? ஆ ஐயா, அந்த ஒன்று கிடக்கு. அந்த அங்கே ஒன்று கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்த தண்ணிக்குள்ள மீனா அது? அந்த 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 ஒன்று கிடக்கு பாருங்க.
நம்ம மீன் பிடிச்சி வீசுங்க.
இது மொத்தம் எத்தனை கிலோ இருக்குங்கய்யா?
ஆறு ஏழு கிலோ.
ஆறு ஏழு கிலோ இருக்குமா?
அதான் ஒரு பத்து மணி போல் வந்தேன்.
பத்து மணிக்கு வந்தீங்க.
ஆ இல்லை,
சாப்பிட்டீங்களா காலையில்? காலையில் சாப்பிடவே இல்லையா? சாப்பிடாமே வந்துட்டீங்க.
சாப்பிடாம வந்துட்டேன்.
ஆ, இப்போ இந்த மழை காலத்தில் டெய்லி வருவீங்களா அந்த தண்ணி தேங்கும் போது?
ஆஹா, தண்ணி பெருநாத்தான் வரலாம்.
ஆ
அதான் பத்து நாளைக்கு பிறகு இன்றைக்கி வந்தேன்.
ஆ
அந்த என்னோட கூட வந்தவன் ஒருத்தன் சரியில்லை, அந்த புறப்பட்டேன். அவன் இப்போ பஸ்ஸுக்கு போயிட்டேன்.
ஓ, மீன் எதுவும் மாட்டலன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கிளம்பிட்டாரு.
ஆமாம், அந்த அதில் போட்டுக்கிட்டான்ல.
ஆமாம், நீங்கள் இப்போ வெயிட் பண்ணி இவ்வளோ பிடிச்சிட்டிங்க.
அது பார்த்து எனக்கு கண்ட நின்றாக முள்ளுக்குள்ளே போட்டுட்டேன்.
ஆ
அந்த முள்ளை பூரா தப்பிட்டு
ஆ, இப்போ ஐயா இதெல்லாம் வந்து வீட்டுக்கு குழம்புக்கு போக மீதி விற்றுருவீங்களா?
அது வந்து வெள்ளை நாளாக போச்சு தான், மித்த நாளாக இருந்தால் மீன் வாங்கிடுவாங்க.
ஓ, இப்போ விரத விரத டைம்னால விற்க விற்காது.
வேறு ஆ கொஞ்சம் விற்காது.
எவ்வளோ கொடுப்பீங்க கிலோ?
கிலோ ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு போகும்.
ஐம்பது ரூபாயா? ஆ ஆ
கிலோ கணக்குனா இல்லை, அஞ்சு கண்டை ஆறு கண்டை கொடுக்குறது.
ஓ, ஆறு கண்டை.
ஆ
ம். இது சுட்டு இது குழம்புக்கு நல்லா இருக்குமா? சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமாய்யா?
குழம்புக்கும் நல்லா இருக்கும், சுற்றியும் சாப்பிட்லாம்.
ஆ,
பொரிச்சா அதை விட நல்லா இருப்பாங்க.
பொரிச்சா நல்லாயிருக்கும்.
ம்
ம். இது முள்ளுலாம் இருக்கும்ல?
இதுக்கு ரெண்டு முள் இருக்கும்.
அத்தாடி. ஐயா, உங்களுக்கு மீன் வியாபாரம் தான் வருமானமாவா இல்லை வேறு எதுவும் வேலை பார்ப்பீங்க?
நமக்கு தோப்பு துறவுல தண்ணி விட விளையாடுறது தென்னை மரத்தூள்.
இது ஒரு பொழுதுபோக்குக்கு.
பொழுதுபோக்கு எப்போ வாட்டி நினச்சா வர்றது, ஆற்றுக்கு வர்றது.
ஆ, அதிகமாகலாம் என்ன எத்தனை கிலோ பிடிச்சிருப்பீங்க?
அதிகமாக இன்னைக்கு தான் மீன் பிடிச்சிருக்கேன்.
இன்னைக்கு தான் அதிகமான மீன்.
நான் அன்னைக்கு தான் அதிகமான மீன் பிடிச்சிருக்கேன்.
ஆ,
பற்றி அவசர போகிறேன்.
சாப்பிடாமே இவ்வளோ நேரம் நின்றுட்டிங்களா வெயிலில்?
காசு முல்ல செலவுக்கு இந்த டீ கடை பக்கத்துல தான் இருக்குது.
செலவு காசு இல்லையா?
செலவுக்கும் காசுலாம் போச்சு.
சரி, நான் ஒரு சாப்பாடு தர்றேன், சாப்பிட்றீங்களா? என்கிட்ட சாப்பாடு இருக்கு, இருங்க. பை வச்சிருக்கீங்களா?
வழி இல்லையே, அந்த கிடக்கு எல்லாம்.
இல்லையா? நம்ம சாப்பாடு இருக்குல்ல, அதில் ஒரு ஒரு பார்சல் எடு.
மீன் என்ன ரெண்டு கொண்டு போங்க.
மீனா?
ஆ
இது நான் வந்து சாயல்குடி, எனக்கு அவ்வளோ தூரம் போகணும்.
அப்படியா? அவ்வளோதெல்லாம் சரி சரி சரி, இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.
மீன் வேணாம், இருக்கட்டும். ஆ, ஒரு பார்சல் எடு, அப்படியே கவர்லேயே வச்சு கொடுத்துரு. ஆ ஆ நீங்கள் சாப்பிடுங்க, நான் போகும்போது சாப்பிட்டுக்கிடுவேன்.
நீங்கள் சாப்பிடுங்க.
ரெண்டு சாப்பாடு இருக்குது, நீங்கள் ஒன்று சாப்பிடுங்க.
ஆ
தக்காளி சாதமும் முட்டையும் இருக்குது, சாப்பிட்ருக்கேன். இது எல்லாம் விற்றீங்கன்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
குழம்பு போனால் ஒரு இரநூறுவாய்க்கு ஓடும்.
இரநூறுவாய்க்கு.
ம் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா.
ஆ, நிறைய இரநூறுவாய்க்கு அதிகமாக, ஐநூறுரூவாய்க்கு மேலே போகும் போலையே.
எங்கே இப்போ நல்லா காக்கி அவ்வளோ நல்லா இருந்தால் விற்று போடலாம்.
ஆ, எடுபடாது.
இந்த நேரம் கொஞ்சம் எடுபடாது. இந்த நேரம் எடுபடாது. ஏ ஆறு மணிக்கு வச்சுட்டு சாப்பிட்டு போகிறேன்.
ஆ சரி சரிங்க, இந்தாங்க. ஆ ஆ சரிங்க, சாப்பிட்ருங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி நன்றி.
காலையிலையும் சாப்பிடல.
ஆமாம் ஆமாம், இப்போ சாப்பிட்டு தான் போவேன்.
ஆ ஆ சரிங்கய்யா.
பத்துமாப்பு
தூக்கிடுவீங்களா?
இந்த தூக்கி தோலில் போடணும். லேசாக ஒத்த கை நல்லா தூக்கு, லேசாக சொல்லுங்க பாரு.
ஆ, தூக்கி விட்றா தம்பி.
ஆ ஏன் போயிடுவேன்.
சரியா?
ஆ சரி போயிடுவேன்.
ஆ,
போட்டதான் போட்டாலும் உள்ள தூக்கி போட்டுருக்கோம்ல. இது பிடிச்ச முள்ளு குத்துமா?
இதில் முள் இருக்கும், வேணாம் வேணாம், பிடிக்காத.
கம்போஸ் ஓட்டி போட்டுருமா தண்ணிக்குள்ள?
ஓடி தள்ளி போ. ம், ஓடிடும் ஓடிடும்.
கெளுத்தி இப்போது அழகாக போய் கொண்டிருக்கிறது கிளம்பி.